வாங்க, நான் உங்கள் Nellai Pasumai Farm. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னா, தூத்துக்குடி மாவட்டம் எட்டையாபுரம் ஆட்டு சந்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஆட்டு சந்தை வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை மதியம் முதல் நடைபெறும். இந்த கடையில் ஃபுல்லாமே வெள்ளாட்டு கடாய் ஜோடி 27 ரூபாய்க்கு கேட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் கடாய் தீரலை. ஆனால் நல்ல தரமான கடாய், நல்ல ஒழுக்கம், நல்ல ஜாதி கூறு, நல்ல தெளிவு. இந்த கடாய் பார்த்தீங்கன்னா பல் சேர்ந்த மயிலம்பாடி.
எப்படின்னு பார்த்தீங்களா?
இது கறிக்காக வாங்கிட்டு போகிறாங்க.
வெங்கட்டா ஆந்திராவில் அங்கெல்லாம் விலை தாறுமாற வண்டி வாடகை எங்கே இருக்கும்.
நல்ல பெருவெட்டு, நல்ல சைஸு கிடையாது. 5 பேர் சேர்ந்தா தூக்கியே போட முடியும். அந்த அளவுக்கு நல்ல சைஸு கடாய், நல்ல பருவட்டு,
நானும் போயிட்டு வந்துட்டேன்.
நல்ல தெளிவான கடாய். கொழுப்புலாம் பெருசாக இருக்காது.
ஆனால் அங்கே எவ்வளோ குட்டி வேணால் எடுக்கலாம்ண்ணா.
நல்ல மேய்ச்சலில் வளர்ந்த கடாயில் தான். இது ஆட்டுக்காக போட்டிருந்த கடாய். இந்த குட்டிகள் ஃபுல்லாமே எட்டையாபுரம் பொட்டு குட்டி. எல்லாமே நல்ல ஜாதி குறான குட்டிகள். வளர்ப்புக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். நமக்கு ரொம்ப வேண்டிய மாமா தான் இந்த கடாய்கள் ஃபுல்லாமே வாங்கினாப்புல. ஜோடி பார்த்தீங்கன்னா 13,000 அந்த பட்ஜெட்டில் வாங்கினாப்புல. உயிரடைக்கு ஒரு 12 கிலோ 13 கிலோ அந்த ஆவரேஜ் தான் இருக்கும். ஆனால் கடாய்கள் பொறுத்த வரைக்கும் எட்டையாபுரம் சந்தையில் நல்ல சூடு வளர்ப்பு குட்டிகள். எப்படின்னா, இன்றைக்கி ஒரு குட்டி ஒரு வண்டியில் வருதுன்னா அந்த வண்டி இறங்குறதுக்கு முன்னாடியே 10 பேர் நிற்கிறோம். அப்படிங்கும்போது அவன் இறக்கும்போது அவங்கெல்லாம் எப்படி விலை சொல்லுவாங்க? அதுதான் விஷயம். இந்த சந்தையில் இப்படி தான் நடந்துகிட்டு இருக்குது. இந்த கடையில் ஃபுல்லாமே 12 ரூபாய்க்கு தீர்ந்துருக்கு.
யோசிக்கிட்டே யோசிக்கிட்டே இருக்கு.
இந்த குட்டிகள் ஃபுல்லாமே மயிலம்பாடி ஒரு 40 குட்டி நெருக்கி இருக்கும்.
நல்லா வேணாம் 10,000. மாதிரி வாங்க.
இந்த கடையில் ஃபுல்லாமே நம்மளோட சப்ஸ்கிரைபர் தான் நம்ம வாங்கி கொடுத்துருந்தோம் தாராபுரத்துக்கு.
நீங்கள் கடைசி வரைக்கும் பார்த்துட்டே இருங்கண்ணே.
இதில் ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா 10,800 ரூபா அந்த பட்ஜெட்டில் வாங்கி கொடுத்துருந்தோம்.
நான் இது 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 10 10 700 600.
எல்லாமே நல்ல தரமான குட்டி, நல்ல ஜாதி குறான குட்டி. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் மயிலம்பாடி. இது வளர்ப்புக்கு தான் இந்த கடையை ஏற்றி விட்ருக்கோம். மொத்தம் ஒரு 200 குட்டி அவருக்கு. அதுக்கப்புறம் இன்னொரு ஆள் ஃபாரின்லேருந்து வந்தாப்புல அருப்புக்கோட்டைக்காரரு, அவருக்கு ஒரு 60 குட்டி ஏற்றி விட்டுருந்தோம். அதுக்கப்புறம் இன்னொரு கஸ்டமருக்கு ஒரு 40 குட்டி. ஆக மொத்தம் ஒரு 400 டு 450 குட்டி ஏற்றி விட்டுருப்போம் இந்த வார சந்தையில். இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எட்டையாபுரம் பொட்டு கடாய் தான். நல்ல பெருவெட்டு, நல்ல கலரு, நல்ல ஜாதி கூறு, நல்ல நெட்டு உயரம் கடாய்கள் ஃபுல்லாமே. ஒரு கடாய் ஒன்று 15 ரூபா மதிப்பில் விலை சொல்கிறாங்க. நல்ல தரம், பக்ரீத் பண்டிகைக்கு டாப்பாக இருக்கும். இந்த குட்டிகள் ஃபுல்லாமே நம்மளோட சப்ஸ்கிரைபர் தான் வாங்கி கொடுத்துருந்தோம் 12,200 ரூபான்னு. உயிரடைக்கு ஒரு 13 கிலோ 14 கிலோ இந்த ஆவரேஜ் இருக்கும். ஆனால் கடாய்கள் ஃபுல்லாமே கொஞ்சம் வாடல், வளர்ப்புக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். குட்டிகளுக்கு இறங்காது. இது ஃபுல்லாமே மயிலம்பாடி கடாய் ஒன்று 18 ரூபா மதிப்பில் விலை சொல்கிறாங்க. 20 ரூபா சொல்லி 18 ரூபா ஃபைனலாக கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் கடாய் கிடந்துச்சு. இது ஃபுல்லாமே மயிலம்பாடி, ஒரிஜினல் மயிலம்பாடி. ஜோடி 32,000 சொல்கிறாப்புல. கேட்குறவங்க 25 26 இந்த பட்ஜெட்லேயே கேட்டுட்டு இருந்தாங்க. அவர் 30 ரூபாய்க்கு கீழே கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாப்புல. இந்த கடையில் ஃபுல்லாமே எட்டையாபுரம் பொட்டுக்குட்டி, நல்ல ஜாதிகுரான குட்டி, வளர்ப்புக்கு ரொம்ப அருமையாக இருக்கும், நல்ல கலரு.
ஆனால் கொஞ்சம் காரு, ஆனால் தரமான குட்டி, வளர்ப்புக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். சந்தையில் பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி கடைகள் தான் அதிகமாக வருது. காரு தான் ஃபுல்லாமே. ஆனால் கலரு ஒரிஜினல் கலரு. உயிரோட ஒரு 13 கிலோ இருக்கும். 15,000 சொல்கிறாங்க. அந்த கலருக்கு தான் துட்டு. ஜோடி 15,000 ரூபா சொல்கிறாப்ப கலருக்கு தான். 14 ரூபாய்க்கும் கேட்டாங்க, கொடுக்கல அவர். இந்த கடையில் ஃபுல்லாமே மயிலம்பாடி. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 40 குட்டி ஏற்றி விட்டுருந்தோம்.
எனக்கு லாபம் கிடைக்கும், உங்களுக்கு லாபம் கிடைக்கும்.
எல்லாமே நல்ல கலரு, ஜாதி கூறு, நல்ல தெளிவான கடை.
குட்டி கொண்டு நல்ல விலைக்கு விற்கிய.
இந்த வருஷம் பக்ரீத் பண்டிகைக்குனாலும் சரி, கறிக்குனாலும் சரி, எதுக்குமே தரமாக இருக்கும். நல்ல சைஸு, நல்ல ஜாதிக்குறான கடை எல்லாமே.
என்ன உள்ள வருது? என்னது?
இந்த கலர் தான் துட்டு. சைஸ் பார்த்தீங்கன்னா 12 கிலோ அந்த ரேஞ்ச் தான் இருக்கும். ஆனால் நல்ல கலரு, அந்த கலருக்கு தான் விலை.
அப்படியா? இதெல்லாம் போடணுமா?
ஆனால் கண்டிப்பாக ரெண்டு விஷயம், ஜாதி நல்லா ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருக்கணும், குட்டி நல்ல அந்த அப்படின்னா தான் அந்த தீவனம் கொடுக்குறதுக்கு நல்ல ரிசல்ட் வரும். நம்ம விலை குறைச்சி எடுக்கிறவங்க எடுத்தோன்னா அந்த ரிசல்ட் வராது. இந்த கடை நம்ம சந்தையில் வந்த உடனே முடித்தோம். ஜோடி 11,500, ஆவரேஜ் ஒரு 13 கிலோ இருக்கும். நல்லா சூப்பர் கடை. வந்த உடனே முடித்தோம். அதுவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்கு அப்படியே ஏற்றி விட்டோம். இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மயிலம்பாடி தான். எல்லாமே கார் குட்டிகள் தான். 13,000 விலை சொல்கிறாங்க. ஆனால் சந்தையில் பொறுத்த வரைக்கும் 500 ரூபா மதிப்பில் விலை சொல்கிறாங்கன்னா 12, 12.5 கிலோ இருந்தால் 12,000 ரூபா தான். அந்த மதிப்பில் தான் விலை தீர்ந்துட்டு இருக்கு. இந்த கடையில் ஃபுல்லாக எட்டையாபுரம் பொட்டு குட்டி, நல்ல தரமான குட்டி. ஜோடி 15,000 விற்பனை இருக்குது. ஜோடி 15,000 ரூபா. 15 ரூபாய் 14 ரூபாய் சொன்னாப்புல. உயிர் எடைக்கு ஒரு 15-16 கிலோ தாராளமாக வரும்.
அவ்வளோ
14 ரூபாய் 15 ரூபாய் விற்றுன்னு சொன்னாப்புல. இந்த கடையில் ஃபுல்லாமே 12,200 ரூபாய் 12,400 ரூபாய்க்கு விற்பனையாக இருக்குது. இதுவுமே எட்டையாபுரம் பொட்டு குட்டி தான். எல்லாமே கார் தான். இப்போ வரத குட்டிகள் ஃபுல்லாமே கார் குட்டிகள் தான் வரும். பெரிய அதிகமாக இந்த 14, 15 கிலோ தரத்துலலாம் குட்டி வராது. இந்த குட்டிகள் ஃபுல்லாமே மயிலம்பாடி ஜோடி 11 ரூபா சொல்கிறாங்க. இந்த கடையில் ஃபுல்லாமே எட்டையாபுரம் பொட்டு குட்டி ஜோடி 38,000 ரூபா சொல்கிறாப்புல. ஒரு குட்டி 19,000. நல்லா கொம்பு தோரணை எல்லாமே ரெண்டு பல்லு போடக்கூடிய தரம். ஜோடி 38,000 ரூபா சொல்கிறாங்க.
அவனா?
இந்த கடையில் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் மயிலம்பாடி. கறிக்கு 10 கிலோ இருக்கும். உயிரடைக்கு ஒரு 18-19 கிலோ அந்த ஆவரேஜில் இருக்கும். ஜோடி 16,100. நமக்கு ரொம்ப வேண்டிய மாமா தான் அந்த கடையில் ஃபுல்லாமே கொண்டு வந்தாப்புல. அப்படியே கொடுத்துட்டாப்புல. அது நமக்கு ரொம்ப வேண்டிய மாமா தான் வாங்கினாலும் அப்படியே வளர்ப்புக்காக வாங்கிட்டாப்புல. என்ன மாமா நல்ல கடாயான்னு சொல்லி கேட்டிருந்தாப்ப சூப்பர் கடாய் மாமான்னு சொல்லியாச்சு. அவர் ஆல்ரெடி இந்த வியாபாரம் இந்த கடையிலேருந்து வாங்கி கொடுக்கும்போது அவர் வாங்கியிருக்காப்புல வளர்ப்புக்கு. ரொம்ப குட்டி நல்ல பாசிட்டிவாக நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்கு. அதனால் 10 ரூபா கூட தான் பரவாயில்ல, விட்டுறக்கூடாதுன்னு சொல்லி எடுத்திருக்காப்புல. அதனால் தரமான குட்டி, நல்ல ஜாதி கூறு குட்டி, நல்ல தரமான குட்டி தான். கறிக்கு 10 கிலோ தாராளமாக இருக்கும். இன்னைக்கு கறி குட்டியே தட்டுப்பாடு தான்.
ஏன்
அப்படிங்கும்போது ரேட் ஓரளவு பரவாயில்ல மாதிரி தான் தோணுது.
பெரிய அடிச்சாக்கல
குட்டி எல்லா குட்டிகளும் நல்ல தெளிவு,
கூட்டத்தை காட்டணும்லாமா?
நல்ல தெளிவு குட்டிகள் ஃபுல்லாமே. ஆட்டில் இந்த அளவுக்கு குட்டியை போட்டு வச்சிருக்காங்கன்னா பெரிய பெரிய விஷயம்தான். அப்படி குட்டி வளர்த்தி இருந்தது அப்படியே முடிஞ்சிட்டு. எவ்வளோ பேர் நிற்காங்க பார்த்தீங்களா? இவ்வளோ பேர் தாண்டி தான் அந்த குட்டி வெளியே வரணும். அதனால தான் நான் அடிக்கடி வீடியோவில் சொல்லிட்டே குட்டிகள் தட்டுப்பாடாக இருக்குது தட்டுப்பாடாக இருக்குன்னு சொல்கிற காரணமே தான்.
இந்த குட்டிகள் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா 10,800 ரூபாய்க்கு விற்பனை ஆயிருக்கு. இந்த கடை சந்தையிலே டாப் கடை, எட்டையாபுரம் பொட்டு கடை, நல்ல தரம், கொம்பு தோரணை எல்லாமே டாப்பு. இது நம்மளுடைய சப்ஸ்கிரைபருடைய குட்டி தான், தூத்துக்குடி மாவட்டத்தில் அவருடைய குட்டி தான். இந்த கடையில் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா 33 ரூபா வரைக்கும் கேட்டாங்க. அவர் என்ன விலை வித்தாருங்கிறது எனக்கு தெரியல, நம்முடைய வேண்டிய வியாபாரி தான். இது ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா எட்டையாபுரம் பொட்டு குட்டி, ஜோடி 12,000 ரூபா. ஜோடி 12,000. மொத்தம் ஒரு 50 குட்டி தாராளமாக இருக்கும்.
13 ரூபாய் கிடையாது சார்.
நல்ல குட்டி, வளர்ப்புக்கு நல்ல தரமான குட்டிகள் தான்.
15 கிலோ தரமாட்டார்.
ஆனால் வளர்ப்பு குட்டிகளை பொறுத்த வரைக்கும் இப்படி தான் விலை.
17,000 அவனை சொல்லுதாரு.
இதுக்கு தான் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்கன்னு சொல்கிறோம். ஆனால் வேறு வழி இல்லை அப்படின்னா எடுத்து தான் ஆகணும்னா வேறு வழி இல்லை, இதாக எடுத்து ஆகணும். ஃபுல்லாமே காரு தான், இப்படி தான் இருக்கும் குட்டிகள் ஃபுல்லாமே. இந்த கடையில் ஜோடி 15 ரூபா சொல்கிறாப்புல ஃபைனல் ரேட்டு.
தரமாட்டார் கேட்போம்.
ஒரு அடிக்கு ஒரு 15-16 கிலோ இருக்கும். முடிவாக தான் விலைன்னு சொல்கிறாப்புல, அது குறைக்க மாட்டாங்க. அப்போ புருவையை கழிச்சு. ஆனால் நல்ல டாப் கடை. இந்த வியாபாரி எப்போவுமே தரமாக கொண்டு வராப்புல, அதெல்லாம் ஒரிஜினல் கலர் தான் கொண்டு வருவார். இது ஃபுல்லாமே மயிலம்பாடி, எல்லாமே நல்ல ஜாதி குறான கடை, நல்ல நெட்டு உயரம், நல்ல குட்டிகள். இது விற்பனை ஆயிடுச்சு, 13,000 ரூபான்னு விற்பனை ஆயிடுச்சு. நல்ல தரமான குட்டிங்க, வளர்ப்புக்கு நல்லா இருக்கும் குட்டி. இந்த கடையில் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா மொத்தம் எத்தனை கடாய், இது ஒரு 40 கடாய் தான் நினைக்கிறேன். அதான் குட்டியில் சந்தையில் வாங்கின உடனே எண்ணி பார்த்துடணும்.
இன்னைக்கு தான் நிலமை வள்ளும்.
ஏன்னா கொஞ்சம் நம்ம எண்ணாமல் விட்டுட்டு போயிட்டோம் அப்படின்னு ஒரு பட்சத்தில் கூட ஒரு குட்டி ரெண்டு குட்டி ஏதாவது உள்ள சேர்த்துட்டாங்கன்னா தெரியாது.
அவர் யாரும் வாங்க கொஞ்சம் இடம் நல்லா
சந்தையில் பொறுத்தவரைக்கும் எப்போவுமே குட்டிகளை வாங்கினோடனே பிரித்து விட்டு எண்ணி பார்த்துடணும், எத்தனை குட்டி மொத்தம் இருக்குங்கிறத எண்ணி பார்த்துட்டோன்னா ஓரளவு தப்பு நடக்காது. சரிங்களா? சந்தையில் அப்படிலாம் பண்ண மாட்டாங்க. இருந்தாலும் நம்மளும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும்.
விலையெல்லாம் சொல்லுதாரு. அவனுக்கு தீராது. அவன் சோடி 500 1000 ரூபா 500 ரூபா.
இது அடுத்த பேஜ் விற்பனையானதை குட்டிகளை எண்ணி வெளியே விட்றாங்க. எல்லாமே நல்ல தரமான குட்டிகளை, பெரிய சைஸ் குட்டிகள் தான், நல்ல பெரிய தரம் தான்.
நான் இவ்வளோ கொடுக்கவும் மாட்டோம்.
நல்ல பருங்குட்டி பார்த்தீங்கன்னா 13 ரூபா 13,000 ரூபாய்க்கு விற்பனை ஆகுது.
நான்.
உயிரடைக்கு 16 கிலோ அந்த ஆவரேஜ். இந்த குட்டிகள் ஃபுல்லாமே 12,500 ரூபாய்க்கு வாங்கியிருந்தோம். வாங்கி நம்முடைய சப்ஸ்கிரைபர் தான் ஏற்றி விட்டுருந்தோம். மொத்தத்தில் ஒரு 50 குட்டி இருக்குது. எல்லாமே நல்ல ஜாதி கூறு, நல்ல தெளிவு. உயிரடைக்கு ஒரு 15-16 கிலோ தாராளமாக இருக்கும். 15 கிலோ விடாது குட்டி கண்டிப்பாக. நல்ல ஒழுக்கமான குட்டி, நல்ல தரமான குட்டிகள் தான் எல்லாமே. குட்டியில் மொத்தமாக எடுத்துட்டோம். நல்ல சூடு சந்தை, சரியான சூடு. எல்லாமே நல்ல வளர்ப்புக்கு நல்ல தரமான குட்டிகள் தான். கொஞ்சம் அழுக்காக இருக்குது, மற்றபடி குட்டிலாம் நல்ல சூப்பர் குட்டி, வளர்ப்புக்கு நல்லா இருக்கும். இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் மயிலம்பாடி தான், எல்லாமே காரு தான். 12,500 முடிவாக சொல்கிறாப்புல. ஆனால் கடைசி 13 ரூபாய்க்கு தீர்ந்த மாதிரி நான் நினைக்கிறேன். நம்ம 12 ரூபாய்க்கு கேட்டிருந்தோம். நல்ல குட்டி, நல்ல கலரு, வளர்க்க வாங்கக்கூடிய குட்டி. இது ஃபுல்லாமே கார் தான், மயிலம்பாடி, எல்லாமே மயிலம்பாடி கடைகள் தான். ஜோடி 13 ரூபாய்க்கு நம்ம தீர்ந்துச்சு, 13,000 ரூபாயோ 13,000 ரூபாய்க்கு தீர்ந்துச்சு.
எல்லாமே நல்ல வளர்ப்புக்கு தரமான குட்டி. 14 ரூபாய் 13 ரூபாய்க்கு தீர்ந்துச்சு. அதனால் பெரிய சைஸ். நிறைய பேர் கேட்குறாங்களா 15 16 கிலோ அந்த தரத்துக்கு தரமான குட்டி. இப்பவும் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
செக் பண்ணி எடுத்துக்க.
ஒரு 13 கிலோ 12 கிலோ ஆவரேஜ் எடுத்தாலே நமக்கு ஒரு 20 நாளே அது குட்டி 15 16 கிலோ வந்துடும்.
திரும்ப பூரா தராம
அதனால் ஓரளவு நம்ம அந்த சைஸ் எடுத்தால் நல்லாயிருக்கும், தேவையில்லாமல் அதிகமான விலை கொடுத்து வாங்குறதுக்கு. இந்த குட்டி ஃபஸ்ட் ஃபஸ்ட் நம்ம சந்தையில் வந்தோடனே முடிச்சிட்டோம் ஒரு 10 மணிக்கெலாம். ஜோடி 11,500. மொத்தத்தில் ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு 20 குட்டி 30 குட்டி 10 புருவ கிடந்துச்சு.
500 கூட தான் ஆமா.
அந்த புருவையை கழிச்சு கடாய்களை மட்டும் வாங்கி கொடுத்தோம். கண்டிப்பாக இந்த வீடியோ எதாவது பிடிச்சி நினைக்கிறேன். பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இது உங்கள் Nellai Pasumai Farm.